ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னா thoothukudi யில் இருக்கிற புனித பரலோக மாதா அன்னை ஆலய திருவிழாவுக்கு போயிட்டுருக்கோம். paralogamadha ஆலய திருவிழா thoothukudi யிலே ரொம்ப ஃபேமஸுங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, வெளி மாநிலத்திலேருந்தும் மக்கள் நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்காக சிறப்பு பேருந்து வசதியும் செய்யப்பட்டிருக்கு. இது கோவில்பட்டியிலேருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் kamanayaganpatti என்னும் ஊரில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. பஸ்ஸை விட்டு இறங்கியாச்சுங்க. இதுதான் சர்ச்சோட ஆர்ச்சு. இங்கேருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸில் சர்ச் இருக்குது. போய் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சர்ச் கிட்ட வந்தாச்சு. இதுதான் புனித பரலோக மாதா அன்னை ஆலயத்தின் முன்பகுதி.
பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்ய.
இதுதாங்க இந்த பரலோக அன்னை ஆலயத்தின் கொடிமரம். தமிழ்நாட்டிலேயே மிகவும் பாரம்பரிய முறைப்படி வாழை மரம், நுங்கு, மலர் மாலை, பனை இதையெல்லாம் கட்டி மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இந்த கொடியேற்றுவாங்க. கொடியேற்றுறதுனா சாதாரணமான விஷயம் இல்லைங்க. இந்த ஊர் மக்கள் முறைப்படி கொடிமரத்தை ஃபஸ்ட்டு பூமியில் நடுவாங்க. அதாவது ஆலயத்தோட மேல் பகுதியிலேருந்து கயிறு கட்டி கொடிமரத்தை இழுப்பாங்க. தரைப்பகுதியிலிருந்தும் மக்கள் கொடிமரத்தை தூக்கி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே கொடியேற்றவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
தயவு செய்து நீங்கள் நீங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, பரலோக தாயே வாழ்க, பரலோக தாயே வாழ்க, பரலோக தாயே வாழ்க, பரலோக தாயே வாழ்க, மரியே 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 வாழ்க. தரம் கட்டி அன்னைக்கு புகழ் சாற்றுவோம். இப்போது கொடிமரமானது நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. அன்னையினுடைய திருவிழா இப்போது நமது மத்தியிலே ஆடம்பரமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதனுடைய அடையாளமாக மேலே பறந்து கொண்டிருக்கின்றன. தூய
நம்ம இப்போ சர்ச்சோட உள்பகுதியில் இருக்கோம். ரொம்பவும் பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே நம்மளும் ப்ரேயர் பண்ணிவிட்டு ஆலயத்தோட வெளிப்பகுதியில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்த திருவிழா முந்நூற்றி நாற்பதாவது வருஷம் நடக்குது. ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி கொடியேற்றப்பட்டு பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும்.
தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஆலயத்திலையும் நான் இந்த மாதிரி ஒரு வேண்டுதலை பார்த்ததில்ல. நம்ம வேளாங்கண்ணியில் எப்படி மாதாக்கு மணலில் முட்டி போட்டு வேண்டுதல் செலுத்துவோமோ அதே மாதிரி இங்கே மக்கள் ஆலயத்தை சுற்றி வேண்டுதல் செலுத்திட்டு வராங்க. இந்த வேண்டுதலுக்கு பெயர் கும்பிடு சேவைன்னு சொல்கிறாங்க.
முப்பத்தி ஒன்பது ஏபி தொண்ணூத்தி ஒன்று.
இதுதான் paralogamadha அன்னை ஆலயத்தின் பின்பகுதி. இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா நற்கருணை பீடம் இருக்குது. இந்த ஆலயத்தில் ஒம்பது நாளும் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் புனித சவேரியாரோட சப்பரபவனி நடக்குங்க. கடைசி நாளான ஆகஸ்ட் பதினஞ்சு, அதாவது குடியரசு தின அன்று புனித பரலோக அன்னையின் தேர்பவனியும் ஏர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. புனித சவேரியாரோட சப்பரபவனி எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அடைக்கலம் பாதுகாவலுமா இருக்கிற அஜீஷ்ட பிராஞ்சி சவேரியாரே, எங்களுக்காக உமது சேசே மன்றாடும்.
இப்போ டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. வீரமாமுனிவரோட பொருள் காட்சி பக்கத்தில் இருக்குது. அங்கே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். எக்கச்சக்கமான கடைங்க போட்டிருக்காங்க. சுமார் ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு கடை வரைக்கும் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னா நம்மளுக்கு டைம் இருக்காது. வீடியோவோட லென்த்தும் அதிகமாகிடும். நம்மளுக்கு வேறு நாளைக்கு ஏர்லி மார்னிங் ஃபோர் தேர்ட்டிக்கு தேர் பவனியும் இருக்குது. நம்ம அந்த வீடியோவும் எடுக்கணும். அதனால் இப்போ என்னென்ன பார்க்க முடியுமோ அதெல்லாம் பார்த்துடலாம்.
நம்ம மார்னிங் சர்ச் கிட்ட வரும்போது கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க எல்லா ஊர்லேருந்தும்.
எங்க இருந்தாலும் ஆண்டவர் இயேசு அந்த பிள்ளையை தொடுவாரா? இயேசுவின் வல்லமையான கரம் என் பிள்ளையை உம்முடைய பிள்ளையாக.
இப்போ டைம் வந்து சரியாக ஏர்லி மார்னிங் ஃபோர் ஃபிஃப்டீன் ஆகுதுங்க. இப்போ தான் மாஸ் முடிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தேர் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. மழை வேறு வந்துட்டுருக்கு. தேர் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டைம் வந்து ஷார்ப்பாக ஃபோர் தேர்ட்டி ஆகுது. இந்த ஃபோர் தேர்ட்டிலேருந்து மார்னிங் நைன் ஓ கிளாக் வரைக்கும் இந்த தேர் பவனி நடைபெறும். இந்த மாதிரி சர்ச் ரிலேட்டட் வீடியோவை பார்க்க Immanmadhaedit சேனலாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படி இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் Immanmadhaeditன்னு போட்டால் வரும், அதையும் ஃபாலோ பண்ணி வைங்க. அதுலேயும் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய் பாய்.